உப்பு, புளி, காரம் இதெல்லாம் நீங்க குறைச்சிங்கனாலே உங்களோட சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடும். என்ன ஒன்றும் புரியலையா? ஆமாங்க, நம்ம எடுக்கக்கூடிய அதிகமான உப்பு, புளி, காரமே நம்ம உணவை அதிகமாக விரும்பி சாப்பிட்றதுக்கும் அவசர அவசரமாக சாப்பிட்றதுக்கும் ரொம்ப காரணமாயிடுது. உணவோடைய சுவையை கம்மி பண்ணீங்கன்னா உணவு எடுக்கிறதோட அளவும் நம்ம குறைக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு மிளகா காரத்தை அவாய்ட் பண்ணிட்டு மிளகு இஞ்சி காரத்தை அதிகப்படுத்திக்கணும். ஒவ்வொரு வேளை உணவு சாப்பிட்றப்பவும் 50% சமைத்த காய்கறிகள், கீரைகள் இது மாதிரி சேர்த்து சாப்பிட பார்க்கணும். புளிச்ச மாவுல பண்ற இட்லி தோசை ஐட்டத்தை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ண பார்க்கணும். நிறைய பச்சை காய்கறி ஜூஸ் வகைகள் குடிக்கணும். வெண்பூசணி சாறு, சொரக்காய் சாறு, பீர்க்கங்காய் சாறு, புடலங்காய் சாறு, ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மாதிரியான ஜூஸ் வகைகள் சாப்பிடலாம். உதாரணத்துக்கு பீர்க்கங்காய் அப்படின்னா தோல், சதை, விதை எல்லாமே போட்டு அரைச்சு வடிகட்டி சாப்பிடலாம். வெண்பூசணி அதே மாதிரி, சொரக்காய் அதே மாதிரி. இரவு 8 மணிக்குள்ள சாப்பிட்டு முடிக்க பார்க்கணும். இயற்கை உணவுகள் சாப்பிட பழகணும். குறிப்பா தேங்காய், பழங்கள். பழங்கள் சாப்பிட்டா சர்க்கரை நோய் அதிகமாயிருமா, பிரச்சனை ஆயிருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. தேங்காய் நல்லா மென்று சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஏதாவது ஒரு வகையான பழம் சாப்பிடலாம். பசி இல்லாத நேரங்கள்ல உணவு சாப்பிட்றத அவாய்ட் பண்ணணும். காலை மதியம் சாப்பிட்டு கூட இரவு பசி இல்லைன்னா இரவு உணவை ஸ்கிப் பண்ணிக்கலாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா காலையில எழுந்தோன்னா பசி இருக்காது, மத்தியானம் ராத்திரி தான் பசி இருக்கும். அப்போ அவங்க காலை உணவை தவிர்த்துக்கலாம். இதுக்கு பேர் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்னு பேர். இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் பண்றதுனால நம்மளோட சர்க்கரை அளவு கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். சிறுதானியங்கள், அதாவது சாமை, திணை, வரகு, குதிரைவாலி இதெல்லாம் ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா சமைச்சு அரிசி சாப்பாட்டுக்கு பதிலாக இதை சாப்பிடலாம். அரிசி சாப்பாடு சாப்பிட்டாலும் பாரம்பரிய அரிசி வகைகள்லேயே கருப்பரிசி, சிகப்பரிசி, வெள்ளரிசிலாம் இருக்கு. அதெல்லாம் நம்ம சாப்பிடலாம். அதிகமாக ஸ்நாக்ஸ் ஐட்டம் சாப்பிட்றதெல்லாம் முதல்ல நம்ம தவிர்த்துக்கணும். என்னைக்காவது ஒரு நாள் தேவைப்பட்டா சாப்பிடலாம். இடையில பசிச்சா பச்சை காய்கறி சேலட், கேரட்டு, வெள்ளரிக்காய், வெங்காயம், தக்காளி இந்த மாதிரிலாம் போட்டு சேலட் பண்ணி சாப்பிடலாம். ஒரு ஒரு மணி நேரமாவது ஏதாவது ஒரு உடற்பயிற்சி பண்ண பாருங்க. புரிதல் மூலமாகவும் வாழ்க்கை முறை மாற்றம் மூலமாகவும் உணவு முறை மாற்றம் மூலமாகவும் நம்மளுடைய சர்க்கரையை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்க முடியும்.
டிசம்பர் 15 ஸ்டார்ட் ஆகக்கூடிய
என்னுடைய பேசிக் டீடாக்ஸ் ப்ரோக்ராம் உங்களோட சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இயற்கை உணவு முறைகள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கும் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் தொடங்குறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். புரிதல் மூலமாக சர்க்கரையை கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வர முடியும்.